ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி.
மாமல நறுங்குழல் கொண்டலிடனுத்திளமணிப்பிறை நிலாவரிப்ப வதனம்போருகத்து இடவளமணிக்குடைகள் மலனாயிரு உதயம் செய்ய காமரு புரந்தரவின் மின்கலந்தாளன கவினுதற் பட்டம் ஒளிர கடுத்தணி பழுத்த இருள் மேய வலையிலகையிட கட்டுமே கலையொழிப்ப வாமமிகு புன்னகை அரும்பவன் சாயர்க்கு மடநடை குந்தொடர்ந்து மயிலனம் வர சுருதி மொய்த்திடும் சிற்றடி மணந்த மலரோடலாவி தேவழி சிலம்புகள் கலிங்களின் எனப் பெருந்திருமடந்தாய் வருகவே செய்தவத் தருமுனிவர் மொய்த்தவத் துறையில் வளர் தெய்வத கொடி வருகவே. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய இறைவனுடைய திருவடிகளையும் குருவர்களையும் சிந்திக்கின்றோம். நல்ல ஒரு நிறைந்த நாளிலே நிறைந்த தலைப்பு, இந்த மனித தேகம் வரமா சாபமா என்கின்ற தலைப்பு. மீனாட்சி அவர்கள் வந்தார்கள், பேசினார்கள். அந்த பொண்ணு பேசிச்சா அதுக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க. அதுக்கு நான் இப்படிலாம் இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வைங்கிற மாதிரி கல்யாண மாலையில் விளம்பரம் கொடுக்குற மாதிரி பேசிட்டு போயிருக்குது. அது பேசிட்டு போனால் மட்டும் பிரச்சனை இல்லை, அது அதை மட்டும் பேசினா அவ்வளோதானே. அண்ணன் ஃபிட்டாகணும், நானும் ஃபிட்டாகிற சாத்தியமா? எனக்கு ஒரு என்ன கல்யாணம் ஆகலை, நான் எங்க நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா, ஏங்க ஜிம்முக்கு போற உடம்பாங்க அது பாவம்.
இதில் நான் படுத்திருந்தாலும் நேரம் பத்த மாட்டேங்குது நமக்கு. இல்லை நீ உனக்கு நீ கேட்டால் கேட்டுக்கம்மா, நீ எனக்கெல்லாம் விளம்பரமே பண்ண தேவையில்லை. அது பாட்டு பேசிட்டு போயிருக்குது. அந்த பொண்ணு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. காரைக்கால் அம்மையார் தான் பிறவாமை வேண்டும்னு சொன்னாங்க. ஆமா, அருளாளர்கள் வள்ளல் பெருமானுக்கு முன்பு வாழ்ந்த அருளாளர்களுடைய பாடல்களில் அதிகமாக இருந்த ஒரு செய்தி பிறவாமை வேண்டும் என்கிற செய்திதான். எல்லா அருளாளர்களும் பிறவாமை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் வள்ளல் பெருமான் வந்து எனக்கு இரவாமை வேண்டும் என்று வேண்டினார். ஏன் இரவாமை வேண்டும் என்று வேண்டினார் என்றால், இந்த உடம்பை பொன்னுடலாக மாற்றி மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திற்காக வள்ளல் பெருமான் இரவாமை வேண்டும் என்று வேண்டினார். இன்னொரு செய்தியை தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
வள்ளல் பெருமானுக்கு முன்பாக யாருமே இந்த சுத்த தேகத்தை அடைந்ததில்லையா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர் வைத்து சென்றிருக்கிறார். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிற்கு, அதுவும் இந்த தமிழ் மண்ணுக்கு மரணமில்லா பெருவாழ்வு என்பது புதிது அல்ல, அது நமக்கு பழக்கமான ஒன்றுதான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சுந்தரர் கைலை செல்லுகிறார். கைலை செல்லும் பொழுது இறுதியாக ஒரு பாடல் பாடுகிறார். தானனை முன் படைத்தான் இந்த பாடலிலே வரும் ஊன் உயிர் வேறு செய்தான் நொடி தான்மலை உத்தமனே என்று சொல்லுவார். இந்த ஊனையும் உயிரையும் வேறாக மாற்றி இறைவன் இந்த திருவுணரோடு அவரை மேலே அழைத்து சென்றார் என்று சொல்லுகிற போது இது சுந்தரர் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்கிற செய்தியை மீனாட்சி புரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்னொரு இடத்துல நாவுக்கரசர் சொல்றாரு, துறக்கப்படாத உடம்பை துறந்து.
ம்.
அது என்ன சார் துறக்கப்படாத உடம்பை துறந்து என்றால், இந்த உடம்பை துறக்கப்படாத உடம்பு என்று சொல்லுகிறார் என்றால், அப்ப இந்த உடம்பு கீழே விழக்கூடாது, இந்த உடம்புக்கு மரணம் என்பது வந்துவிடக் கூடாது என்கிற அறிவு ஞானம் நம்முடைய ஞானிகளுக்கு இருந்தது.
ம்.
நால்வர் பெருமக்கள் வாழ்ந்து காட்டியது. அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற நிலை, அந்த நிலையிலே வந்த வள்ளல் பெருமான் அதனால் தான் தன்னை சொல்லிக் கொண்டார். வாழையடி வாழை என்ன திருக்கூட்ட மரபினில் நானும் ஒருவனன்றோ என்று சொன்னதற்கான காரணம், அவர்கள் வைத்த விதையிலிருந்து அந்த திருக்கூட்ட மரபிலே நானும் ஒருவன் என்பதை பறைசாற்றிக் கொண்டாரே தவிர இது ஒன்றும் இந்த தமிழக மண்ணுக்கு புதிது அல்ல என்கிற செய்தியை அவர் நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஏன் எல்லா ஞானிகளும் இந்த உடம்பை உடம்பார் அழியார் உயிரார் அறிவர் திடம்படமை ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று அவர்கள் பாடுகிறார். நமது வள்ளல் பெருமான் ஊன உடம்பே ஒளிவிடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுதெனக்கு நல்குதியே. இந்த உடம்பு ஒளிதேகமாக மாற வேண்டும் என்றால் ஊன உடம்பு என்பது நமக்கு தேவை. இப்ப எளிமையா பழமொழி கிராமத்துல சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எளிமையான ஒரு வரி, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது போல நாம் மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற வள்ளல் பெருமான் காட்டிய வழியை முழுமையாக அடைய வேண்டும் என்று சொன்னார் இந்த தேகம் இல்லாமல் ஒரு பொழுதும் மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியாது என்கிற சிந்தனையை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன கதை மூலமா சொல்லலாம். அது தேக நட்டமா லாபமாகிறது. கடவுள் கடினப்பட்டு பல பிறவிகள் கடந்து மணிவாசகர் சொல்றார் இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எப்பா என் உடம்பு இழைச்சு போல, என் ஆன்மா இழைச்சு போட்டு மேல இருந்து கீழே வந்து வந்து போய் இழைச்சு போச்சு, எனக்கு இந்த டிராவல்ஸோட நிப்பாட்டு என்று வேண்டுகிறாரே. கடினப்பட்டு கிடைத்த இந்த மனித பிறவியை வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், பொன் போல பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம்.
எந்த அளவிற்கு மனித தேகத்திற்கு வள்ளல் பெருமான் நியாயம் செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு பையன் போறான். தாத்தாட்ட போய் ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு போறான். அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு போய் கேட்குறான், என் கையில இருக்க பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா செத்து போச்சான்னு கேட்குறான். தாத்தா சொன்னாரு, நான் செத்து போச்சுன்னு சொன்னேன்னு வச்சுக்கவேன், நீ உள்ள இருக்கிற பட்டாம்பூச்சியை வெளியில பறக்க விட்டு உயிரோட இருக்கு பாத்தியான்னு என்னை நக்கல் அடிப்ப. சரி, உயிரோட இருக்குன்னா உன் கைக்குள்ளேயே வச்சு நசுக்கி சாகடிச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவேன். பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கிறது இல்லாம இருக்கிறது உன்னோட கையில தான்டா இருக்குன்னு தாத்தா சொன்னாரு. இந்த மனித தேகம் வரமாக மாற்றிக்கொள்வதும் சாபமாக மாற்றிக்கொள்வதும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்கிற தெளிவை, சிந்தனையை நாம் நம்மிடம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த எல்லாரும் சொல்றாங்க, இந்த உடம்பு கீழே விழுந்தா போயிடும், பிணமாக பிணமாக இந்த உடம்பு விழுந்துட்டு அப்படின்னாலே இதுக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம்? பொய்யான உடம்பு தானே இது. இந்த உடம்பு பொய் தானுங்களே, கீழே போயிட்டா அந்த உடம்பு மறைஞ்சிரும், அப்ப பொய்யான உடம்பு தானே. ஆனால் நம்முடைய பெரியவர்கள் இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த தேகத்திற்கு மெய் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
பொய்யாக வீழ்ந்து போகிற ஒரு சடலத்திற்கு பெரியவர்கள் ஏன் மெய் என்று பெயர் வைத்தார்கள் என்று சொன்னால் நன்றாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரோட்ல ஒரு வாழைப்பழம் விற்கிற அம்மா போகுது, அந்த அம்மா பேர் தெரியல, அந்த அம்மா என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க? அம்மா வாழைப்பழம் இங்க வா. கீரை விற்கிற அம்மா போகுது, என்ன சொல்லுவீங்க? கீரைக்காரம்மா வா, கீரை இங்க வான்னு சொல்லுவீங்க. அப்ப ஒருவர் எடுத்து சென்று கொண்டிருக்கிற பொருளை வைத்து அந்த மனிதரை எடை போடுவதை போல உண்மையான பரம்பொருளை, மெய்யான ஒரு உண்மையை இந்த உடலிலே நாம் சுமந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் பெரியவர்கள் இந்த தேகத்திற்கு மெய் என்று பெயர் வைத்தார்கள். அதனால் இந்த உடம்பை பொன்னை போல பாதுகாக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொன்னார். உரைநடையிலே மிக தெளிவாக வள்ளல் பெருமான் பேசுகிறார். முக்தி அடைவதற்கு இம்மானிட தேகமே தக்கதாயும் வேறு தேகத்தால் அடைவது அரிதாயும் இருப்பது.
ம். ம். ம்.
ஆதலால் எவ்விதத்திலாயினும் தேக நீட்டிக்கும்படி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று வள்ளல் பெருமான் இந்த தேகத்தை பத்திரமாக பார்த்து சொல்லுகிறார் என்றால் நாம் எந்த அளவிற்கு இதனை பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ம். ம்.
திருமூலர் ஒரு பாடலிலே தெளிவாக சொல்லுகிறார். ஒரு மண் இருக்குது. இந்த மண்ணு நீங்க ஒரு மண்ணை ஒரு கொயவன்ட்ட கொடுத்தீங்கன்னா அழகா என்னங்க பண்ணுவாரு? ஒரு அழகான பானையா வடிவமைச்சு தருவாரா? அந்த பானையில ரெண்டு விதமான பானை இருக்குது. சுட்டுட்டா அது சுட்ட பானை, சுடலைன்னா அது பச்சை பானை. ஒரே மண்ணு தான் சுட்ட பானையாகவும் மாறுது, அது சுடவில்லை என்றால் பச்சை பானையாக மாறுது இல்லையா? இப்ப நமக்கு இறுதி சடங்கு நடக்கும். நம்ம இறந்துட்டா நம்ம வீடுகளில் ஒரு சடங்கு நடக்கும். என்ன பண்ணுவாங்க? எலும்பெல்லாம் அள்ளி கொண்டு போய் சுட்ட பானையில எடுத்துட்டு போக மாட்டாங்க, பச்சை பானையில தான் எடுத்துட்டு போவாங்க. எங்க எடுத்துட்டு போவாங்க? ஆற்றங்கரைக்கு எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போய் என்ன செய்வாங்க? எலும்பை தண்ணியோட தண்ணியா கரைச்சி விட்டுருவாங்களா? இது என்ன சொல்ல வருது என்றால், நாம் உண்மையான சன்மார்க்க நெறியில் நின்று வாழவில்லை என்று சொன்னால் பச்சை பானையோடு இருக்கிற எலும்பு நீரோடு நீராக கலந்து செல்வதை போல நாமும் அப்படிதான் கலந்து செல்வோம். ஆனால் நாம் நீரிலே கரையாமல் அருளிலே இந்த எலும்பை கரைய செய்தோம் என்றால் பொய்யாக இருக்கிற இந்த உடம்பு மெய்யான தேகமாக மாறி போகும் என்பதுதான் உண்மையான உண்மை. மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர்விழி மீண்டும் மண்ணாவது போல் எண்ணீர் மாந்தர் இறக்கின்றவாறே என்று சொல்லுகிறார்கள். இந்த பானையை சுட்ட பானையாக மாற்றுவதும் பச்சை பானையாக மாற்றுவதும் அவரவர்கள் வாழ்கிற ஒழுக்க நெறியில் இருக்கிறதை தவிர இது நட்டம் என்று சொல்வதற்கு இந்த மண்ணிலே யாருக்கும் உரிமை இல்லை என்கிற செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். மிக தெளிவாக Vallalar பாடுகிறார். காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விட்டு கடுவிதைத்து கழிக்கின்றீர் உலகீர். கஷ்டப்பட்டு ஒருத்தர் மேடு பள்ளமா இருக்கிற நிலத்தை உழுது தண்ணி பாய்ச்சி சமப்படுத்தி எல்லாம் விளைவிக்கிற நன்மையான பயிர்கள் விளைவிக்கக்கூடிய அந்த நிலத்துல மக்கள் சாப்பிட்ற மாதிரி நெல்லையும் கரும்பையும் வாழையும் கொண்டு வந்து தான் விளைக்கணுமே தவிர மக்களுக்கு உதவாத செடியை கொண்டு வந்து வச்சா என்னங்க பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. கஷ்டப்பட்டு உழுது நிலத்துல உழுது நீர் பாய்ச்சி அதுக்குன்னு கிணறு தோண்டி அதுக்கு கோடி ரூபா செலவு பண்ணி இவ்வளவு பண்ணி மனிதர்களுக்கு உதவாத செடியை வச்சா என்ன பிரயோஜனமோ? கடினப்பட்டு எடுக்கப்பட்ட இந்த தேகத்தை அதுபோல பாழ்படுத்தி விடாதீர்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். காடு வெட்டி நிலந்திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விட்டு கடுவிதைத்து கழிக்கின்றீர் உலகீர். கூடு விட்டு போயின பின் ஏது புரிவீர் இங்கே பாடுபட்டீர் பயனறிவீர் பாழுக்கு இறைத்தீர் கழித்தீர்கள் என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார் என்றால் நாம் வாழுகிற வாழ்க்கையை தயவு செய்து பாழுக்கு இறைத்து விடாமல் நாம் மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற நிலையை நோக்கி நாம் எடுத்து செல்ல வேண்டும். வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், இந்த தேகம் துன்பம் தரக்கூடியதுதான் என்றும் சொல்லுகிறார். இங்க பாருங்க, ஓவுரா துயர் செய்யும் உடம்பு.
ம்
இந்த உடம்பு துன்பம் செய்யதான் செய்யும். அது நம்முடைய வினையினுடைய பயனால இயல்பா நமக்கு இருக்கிற மாயை என்கிற அறிவின் காரணத்தினால ஒரு ரசகுல்லா கொண்டு வந்து டேபிள் வைக்கிறான், ஒரு பாகா வறுவல் கொண்டு வந்து டேபிள் வைக்கிறான்னு வச்சுங்க.
ம்
நான் எதங்க தேர்ந்தெடுப்பேன்? பாவக்காவை தேர்ந்தெடுக்க மாட்டேன், நான் ரசகுல்லாவை தான் தேர்ந்தெடுப்பேன். ஏன்னா
நாங்கெல்லாம் ரெண்டையுமே தேர்ந்தெடுத்துருவோம்.
இயல்பா கெட்டது பக்கம் தான் இந்த மனம் இயல்பாகவே போகும். கடவுள் இந்த மண்ணிலே நாம் அவதாரம் செய்கிற போதே நல்வினை தீவினை என்ற இரண்டையும் போட்டுதான் இந்த மண்ணுக்கு அனுப்புறோம்.
ம் ம்
இயல்பா கெட்டது பக்கம் தான் இந்த மனம் போகும் ஆணவம் என்கிற காரணத்தினால.
ம்
அதனால வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லுகிறார், இந்த தேகம் துன்பம் தரக்கூடியதுதான், ஆனால் அதனை இன்பம் தர தேகமாக நீ உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். எங்க ஓவுரா துயர் செய்யும் உடம்புதான் என்றும் சாவுராது இன்பமே சார்ந்து வாழலாம். நீ மரணம் இல்லாம உன்னால இந்த தேகத்தை இந்த உலகத்திலே வச்சுக்கொள்ள முடியும். எப்படி? மாவூரா சுத்த சன்மார்க்க நன்னெறி. சுத்த சன்மார்க்கம் மட்டும் சொல்ல, மாவூரா சுத்த சன்மார்க்கம் என்றால், மா என்றால் பெரிய, உலகத்தில் பெரிய மார்க்கமாக விளங்கக்கூடிய சன்மார்க்கத்தில் நீங்கள் சேர்ந்தீர்கள் என்று சொன்னால் மேவூராது தங்களை விடுக நெஞ்சமே. இந்த உடம்பு உங்களை விட்டு அகலாது, உயிர் உடம்பை விட்டு அகலாது, உடம்பு உயிரை விட்டு அழகாது என்ற செய்தியை முன்வைத்து தமிழகத்திற்கு மரணமில்லா பெருவாழ்வு புதிது அல்ல என்கிற செய்தியை மீனாட்சி நினைவில் வைத்துக் கொண்டு வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் வள்ளல் பெருமான் காட்டிய 4 ஒழுக்க நிலையிலே நீங்களும் நின்று நித்திய கர்ம விதி எல்லாவற்றையும் செய்தார். உடம்பை நீங்கள் வளர்த்தீர்கள் என்று சொன்னால் உயிர் தானாக வளரும். நன்றி, வணக்கம்.
ஒரு பலத்த கைதட்டலை நம் தம்பி எழில் செல்வன் அவர்களுக்கு இந்த அரங்கம் நிறைய வழங்க வேண்டும். அந்த அணியை ரொம்ப அழகாக நிறைவு செய்திருக்கிறார். சன்மார்க்கம் என்கிற இதற்குள்ளே வந்துவிட்டால் இந்த தேகம் வரம் மட்டுமாக இருக்குமே தவிர ஒருபோதும் அது சாபமாகாது என்பதை சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஒரு சில விவாதிக்க வேண்டிய விஷயங்களையும் பதிவு செய்திருக்கிறார். அதை நாம் தீர்ப்புரையில் விவாதிப்போம். இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாக இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, வேகமா முடிஞ்சிருச்சு. கவலைப்படாதீங்க, நான் தீர்ப்புரை கொஞ்சம் சொல்லி வேகமா முடியாத மாதிரி பார்த்துக்கலாம். மதன்குமார் நிறைவாக வருகிறார். ரொம்ப ஆழமாக இந்த அணியிலே பேசிய கருத்துக்களை உள்வாங்கி அதற்கு ஏற்ற சரியான பதில்களை அவர் சொல்லுவார் என்கிற பெரிய நம்பிக்கையோடு உங்கள் பலத்த கைத்தட்டலோடு அவரை அன்போடு அழைக்கிறோம்.